அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 2லிருந்து இயல் 2 துணைப்பாட பகுதி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த துணைப்பாடம் எது சிறந்தது அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. முதல்ல அதை என்ன கதைன்னு பார்த்துடலாம், அப்புறம் கேள்விகளுக்கு விடையளிக்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மங்கையர்கரசி அப்படின்றவங்க தன்னுடைய நாட்டை சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்க நீதியும் நேர்மையும் மிக்கவராக இருந்தாங்க. அவங்க ஆட்சியில் மக்கள் எந்த ஒரு குறைவுமே இல்லாமல் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் கிராம தலைவர் ஒருவர் அரசிக்கிட்ட ஒரு வழக்கை கொண்டு வராரு. அவர் கூட 4 பேரும் அரண்மனைக்கு வராங்க. அரசியை முதல்ல வணங்கிட்டு கிராம தலைவர் தன்னுடைய வழக்கை சொல்றாரு. அது என்ன வழக்குன்னா, எங்கள் கிராமத்தில் செல்வந்தர் ஒருவர் ஒரு போட்டியை அறிவித்தார். அரிய சாதனை புரிபவருக்கு 100 பொற்காசுகள் கொண்ட பொற்கிழி ஒன்றை பரிசளிப்பதாக அறிவித்தார். அந்த பொற்கிழியை பெறுவதற்கு இவர்கள் நால்வரும் போட்டி போட்டனர். நால்வருடைய சாதனைகளை கேட்டும் யாருடைய சாதனை சிறந்தது என்று முடிவு செய்ய எங்களால் முடியவில்லை. பொற்கிழியை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்க முடிவெடுத்தோம் என்றார் கிராம தலைவர். அந்த கிராம தலைவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கிராமத்தில் இருக்கிற செல்வந்தர் ஒருத்தர் ஒரு போட்டியை அறிவிக்கிறாரு. அது என்ன போட்டினா, அரிய சாதனை புரிகிறவங்களுக்கு 100 பொற்காசு கொண்ட பொற்கிழி பண முடிப்பு, அதாவது 100 பொற்காசுகளை இருக்கிற ஒரு பண முடிச்சு தான் பொற்கிழி, அதை பரிசளிக்கிறதா சொல்றாரு. அந்த பொற்கிழியை பெறுவதற்கு 4 பேருமே போட்டி போட்டாங்களாம். ஆனால் அந்த 4 பேருடைய சாதனையை கேட்டு யாருடைய சாதனை சிறந்தது அப்படின்னு அவங்களால முடிவு செய்ய முடியல. அதனால அந்த பண முடிப்பை அவங்க 4 பேருக்குமே சரிசமமாக பிரித்து கொடுக்கணும் முடிவெடுத்தாங்க அப்படின்னு கிராம தலைவர் சொல்றாரு. இதை கேட்ட அரசி என்ன சொல்றாங்கன்னா, சரிதானே, அதுல என்ன சிக்கல் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த 4 பேருமே அதுக்கு உடன்பட மறுக்கிறாங்களாம். ஒவ்வொருத்தருமே தங்களுடைய சாதனை தான் பெருசு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொற்கிழி, அதாவது பண முடிப்பு எங்களுக்கு தான் சொந்தம், எனக்கே சேரணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் விரும்புறாங்க. அதனால நீங்க தான் சரியான தீர்ப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம தலைவர் அரசிக்கிட்ட கேட்டுக்கிறாரு. அரசியார் என்ன சொல்றாருன்னா, 4 பேருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒவ்வொருத்தரா உங்களுடைய சாதனையை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முதல்ல முருகேசன் அப்படின்றவர் தன்னுடைய சாதனையை சொல்ல தொடங்குறாரு. நான் ஒரு வியாபாரி அப்படின்னு, அதாவது முருகேசன் சொல்றாரு, மளிகை கடை வச்சிருக்கேன். வியாபாரத்துல முழு கவனத்தோட ஈடுபட்டுட்டு இருந்த போது தெருவில் ஒரு மாடு வந்தது. அந்த மாடு அப்போ அங்கே தெருவில் வந்த ஒரு சிறுமியை ஆவேசமாக முட்டுவதற்காக பாய்ந்தது. நான் உடனே ஓடி போய் அந்த சிறுமியை காப்பாத்திட்டேன். இத்தனைக்கும் அவருடைய தந்தைக்கும் எனக்கும் நிலத்தகராறு இருக்கு. அப்படி இருந்தும் நான் அந்த குழந்தைய காப்பாத்திட்டேன். அதனால என்னை இந்த ஊர் மக்கள் எல்லாருமே பாராட்டினாங்க. அப்போ எனக்கு தான் அந்த பொற்கிழியை கொடுக்கணும் அப்படின்னு முருகேசன்றவர் கேட்கிறார்.
அடுத்ததாக வந்தவர் வந்து கண்ணன், ரெண்டாவதாக இருக்கிறவர். அவர் சொல்றாரு, அவருடைய சாதனையை சொல்றாரு. நான் வந்து ஒரு கவிஞன், பல பாடல்களும் கவிதைகளும் இயற்றிருக்கிறேன். ஒரே இரவுல உலகம் வியக்கும்படியா 100 செய்யுள்களை படைச்சேன். மக்கள் எல்லாரும் அதை வந்து விரும்பி படிக்கிறாங்க. ஒரே இரவுல இப்படி ஒரு கவிதையை, இப்படி ஒரு காவியத்தை படைச்சதால ஒரு இலக்கிய சாதனையை நான் படைச்சிருக்கிறேன் இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது எனக்கு தான் அந்த பொற்கிழியை வந்து வாங்கிறதுக்கு தகுதி இருக்கிறவன் நான் தான், அதனால எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த கவிஞர் சொல்றாரு. அடுத்து மூன்றாவதாக வந்தவர் வந்து ஒரு கல்தச்சர். அவருடைய பேர் வந்து கந்தசாமி. அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய சாதனையை பத்தி சொல்றாரு. அதாவது கரடு முரடான பாறையில வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் அழகான தூண்களாகவும் சேர கல்தச்சன் தான் நான். சிற்றுளியை கொண்டு பாறையை குடஞ்சி குடைவரை கோயில்கள் செய்கிறேன். நான் செதுக்கி அந்த குடைவரை கோயில் வந்து வியந்து பாராட்டாதவங்களே இல்லை. அதனால பொற்கிழி எனக்கு கொடுக்கறது தான் பொருந்தும் அப்படின்னு அந்த கல்தச்சர் கந்தசாமி சொல்றாரு. நாலாவதா வந்தவர் ஒரு முதியவர். அவர் பேர் வந்து பொன்னுசாமி. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு ஏழை விவசாயி. என் மூதாதையர் வழியில எனக்கு கிடைச்ச ஒரு காணி நிலத்தை, காணி நிலம்னா ஒரு ஏக்கரை விட கொஞ்சம் அதிகமாகுது, அதாவது 1.32 ஏக்கர் சொல்லுவோம், 132 சென்ட், அதுதான் ஒரு காணி நிலம். ஒரு காணி நிலத்தை வந்து நான் நல்லா உழுது பயிரிட்டு பிழைச்சி வரேன். என் மனைவி காலமாயிட்டாங்க. என் மகளும் நானும் தான் வயலில் வந்து உழைச்சி வாழ்க்கையை நடத்துகிறோம். ரெண்டு பேருமே பாடுபட்டு வேலை செஞ்சதால கடந்த வருஷத்தை விட, அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து 3 மடங்கு விளைச்சல் வந்து அதிகமாக வந்தது. என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான நெல் போக மீதியை வந்து நான் 10 குடும்பங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தேன். ஒரு காணி நிலத்தை வச்சுக்கிட்டே நான் 10 குடும்பங்களை வாழ வைக்கிறேன் அப்படின்னு முதியவர் சொல்றாரு. இவங்க 4 பேர் பேசினதை கேட்ட மங்கையர்க்கரசி அவங்க யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவங்களுடைய தீர்ப்பை சொல்றாங்க. நீங்க ஒவ்வொருத்தருமே சிறப்பான செயலையே செஞ்சிருக்கீங்க. ஆனா முதிய விவசாயி, அதாவது அந்த வயதான விவசாயி, தமது ஒரு காணி நிலத்துல 3 மடங்கு நெல்லை வந்து உற்பத்தி செஞ்சு சாதனை படைச்சிருக்காரு. உண்மையிலே இதுதான் ஒரு பெரிய சாதனை. எந்த அளவுக்கு பாடுபட்டு உழைச்சிருந்தா இந்த அளவு பலனை வந்து காண முடியும். அவரது உழைப்பால மேலும் 10 குடும்பங்களுடைய பசியை போக்கியிருக்கிறாரு. எனவே பொற்கிழி பெற தகுதியானவர் வந்து இவர் தான். இவருக்கே பொற்கிழியை வந்து வழங்க ஆணையிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தீர்ப்பை சொல்றாங்க மங்கையர்க்கரசி. அவரது தீர்ப்பை கேட்ட எல்லாருமே சரியான தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மகிழ்ந்தாங்க. இதுதான் இந்த கதை. இப்போ இந்த கதையினுடைய மதிப்பீடு வினாக்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, அரசியிடம் கிராம தலைவர் கொண்டு வந்த வழக்கு யாது? கேள்விக்கான பதில், அரசியிடம் கிராம தலைவர் கொண்டு வந்த வழக்கு, எங்கள் கிராமத்தில் செல்வந்தர் ஒருவர் ஒரு போட்டியை அறிவித்தார். அரிய சாதனை புரிபவருக்கு 100 பொற்காசுகள் கொண்ட பொற்கிழி ஒன்றை பரிசளிப்பதாக அறிவித்தார். அந்த பொற்கிழியை பெறுவதற்கு இவர்கள் நால்வரும் போட்டி போட்டனர். நால்வருடைய சாதனைகளை கேட்டும் யாருடைய சாதனை சிறந்தது என்று முடிவு செய்ய எங்களால் முடியவில்லை.
பொற்கிழியை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்க முடிவெடுத்தோம் என்பது ஆகும். இதுதான் அந்த வழக்கு. அடுத்து இரண்டாவது கேள்வி, விவசாயியின் சாதனைதான் உயர்ந்தது என்று அரசி கூற காரணம் என்ன? முதிய விவசாயி தனது காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்தார். அவரது உழைப்பால் மேலும் 10 குடும்பங்களின் பசியை போக்கியுள்ளார். எனவே அவரது சாதனைதான் உயர்ந்தது என்று அரசி கூறினார். அடுத்தது சிந்தனை வினா, அரசி கூறிய தீர்ப்பு சரியா? உங்களுடைய கருத்து என்ன? இதுக்கு எப்படி எழுதலாம்னா, அரசி கூறிய தீர்ப்பு சரியே. ஏனென்றால் வயதான உழவர் கடின உழைப்பால் ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து 10 குடும்பங்களின் பசியை போக்கியுள்ளார் அப்படின்னு இதுக்கு எழுதிக்கலாம். எது சிறந்தது என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார், ஏன்? அதாவது இங்கே எழுதணும் இல்லையா, சிந்தனை வினாக்கு இந்த பதிலை தான் நான் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி தான் இங்கேயும் நான் விரும்பும் கதை மாந்தர் பொன்னுசாமி என்கிற ஏழை விவசாயி. வயதான உழவர் கடின உழைப்பால் ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து 10 குடும்பங்களின் பசியை போக்கி உள்ளார். இக்கதை நிகழ்வு இல்லை முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? இது உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த முடிவை மாற்றிருக்கேன். அதாவது இதில் 4 பேர் வராங்க இல்லையா, 3 பேரும் அவங்களுடைய உடல் உழைப்பால் செய்கிறாங்க. முதல்ல இருக்கிறவர் ஓடி போய் குழந்தையை காப்பாற்றுறாரு. ரெண்டாவது வந்து கவிஞர் வந்து அவருடைய அறிவு ஆற்றலால் கவிதையை எழுதுறாரு, காவியத்தை படைக்கிறாரு. அடுத்து மூன்றாவது அந்த கல் தச்சர் வந்து உடல் உழைப்பால் சிலையை செதுக்கிறாரு. நான்காவதாக இருக்கிற விவசாயியும் அவருடைய உடல் உழைப்பால் தான் விளைவிக்கிறாரு. இப்போ இதில் முதல்ல வந்தவரும் மூன்றாவதாக இருக்கிற நான்காவதாக இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய உடல் உழைப்பால் தான் செஞ்சாங்க. ஆனால் இந்த இரண்டாவதாக வந்தவர் மட்டும்தான், கண்ணன் அப்படின்றவர் மட்டும்தான் அவருடைய அறிவாற்றலால் செஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு தான் அந்த பொற்கிழி வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி நான் எழுதியிருக்கேன் என்னுடைய முடிவை. பொற்கிழியை கண்ணன் என்கிற கவிஞனுக்கு வழங்குவது என்று தீர்ப்பை வழங்கினார் மங்கையர்க்கரசி. காரணம், இவர்கள் மூவரும் தன் உடல் உழைப்பால் செய்தார்கள். ஆனால் கவிஞரோ தான் கற்ற கல்வியின் பயனால் ஒரே இரவில் ஒரு காவியத்தை படைத்துள்ளார். இதுவே சிறந்த சாதனை அப்படின்ற மாதிரி நான் இதை எழுதிக்கலாம். இப்போ இந்த கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு நான் வந்து பொற்கிழி அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். அடுத்து வந்து கையெழுத்து பயிற்சி. இந்த பாடப்பகுதியில் ஏதாவது 2 தொடர்களை வந்து உரிய இடைவெளி விட்டு எழுத சொல்லியிருக்காங்க. முதல் தொடர், அரசியார் அந்நால்வரையும் பார்த்தார், ஒவ்வொருவராக உங்கள் சாதனையை சொல்லுங்கள் என்று கேட்டார். அடுத்து இரண்டாவது தொடர், மங்கையர்க்கரசி சற்றே யோசித்தார், பிறகு தம் தீர்ப்பை கூறலானார்.
அடுத்தது கற்கண்டு, அடுக்குத்தொடர், இரட்டை கிளவி. அடுக்குத்தொடர் என்ன, இரட்டை கிளவின்னா என்னன்னு பார்க்கலாம். இரட்டை கிளவி இரட்டை சொல்லாக வரும், தனித்தனியே பிரித்தால் பொருள் தராது, இரண்டு முறைக்கு மேல் அடுக்கி வராது, அது இரட்டை கிளவி. அடுக்கு தொடர் அப்படின்றது ஒரே சொல் மீண்டும் மீண்டும் அடுக்கி வரும், தனித்தனியே பிரித்தாலும் பொருள் தரும், இரண்டு அல்லது அதற்கு மேல் அடுக்கி வரும், அது அடுக்கு தொடர். இப்போ இங்கே எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. இரட்டை கிளவிக்கு படபட, கலகல, பல பல, வழ வழ, தட தட, கடகட இதெல்லாம் வந்து இரட்டை கிளவிக்கான எடுத்துக்காட்டு. இந்த வார்த்தைகளை வந்து நம்ம பிரித்தா இதெல்லாம் பொருள் தராது, ஒன்றா இருந்தால் தான் பொருள் தரும். அடுக்கு தொடரில் பார்த்தீங்கன்னா வா வா, போ போ, வாழ்க வாழ்க, பாம்பு பாம்பு, தீ தீ தீ, ஓடு ஓடு இதெல்லாம் வந்து பிரித்தாலும் நமக்கு பொருள் வரும். ஒரே எழுத்தாக சொன்னாலும் பொருள் வரும். அதனால இது வந்து அடுக்கு தொடர். இப்போ இதில் மதிப்பீடு வினாக்கள் பார்க்கலாம். காலில் காயம் பட்ட இடத்தில் விண் விண் என வலித்தது. குயில் கூ கூ என கூவியது. மணமக்களை வாழ்க வாழ்க என வாழ்த்தினர். அடுத்து சொற்களை வந்து உரிய கட்டத்தில் எழுதுகிறோம். இரட்டை கிளவியில் வர சொற்கள் மலமல, சரசர, கடகட, அடுத்து கனகன, இந்த வார்த்தைகள் எல்லாமே இரட்டை கிளவியில் வரும். அடுக்கு தொடரில் வாழ்க வாழ்க, வருக வருக, வெற்றி வெற்றி, வேண்டாம் வேண்டாம் இதெல்லாம் அடுக்கு தொடரில் வரும். அடுத்தது இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை நம்ம இரட்டை கிளவி அடுக்கு தொடர் வார்த்தைகள் வரும் மாதிரி நம்ம இதை எழுதுகிறோம். முதல்ல குரங்குகள் ஒவ்வொரு மரமாக கிளைக்கு கிளை கிளைக்கு கிளை தாவி தாவி சென்றன. பறவைகள் சிறகுகளை படபடவென அடித்து கொண்டு பறந்தன. ஆற்றில் நீர் சலசலவென ஓடியது. நீரை தேடி யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்தன. தென்னை மரம் ஒன்றிலிருந்து தேங்காய்கள் பொத் பொத் என்று கீழே விழுந்தன. மான்கள் துள்ளி துள்ளி ஓடின. கருகருவென மேகம் திரண்டன. பளிச் பளிச் என மின்னல் மின்னியது. சடசடவென மழை பெய்தது. இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை படிச்சுட்டு கீழே இருக்கிற பெயர் சொற்கள், வினை சொற்கள், வர்ணனை சொற்கள் நம்ம எடுத்து எழுதுகிறோம். மூன்றாவதாக வந்தார் கல்தச்சர் கந்தசாமி. அவர் தம் சாதனையை பற்றி சொல்ல தொடங்கினார். கரடு முரடான பாறைகளை வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழிலான தூண்களாகவும் செய்யும் கல்தச்சன் நான். சிற்றுளியை கொண்டு பாறையை குடைந்து குடைவரை கோவில்கள், நான் செதுக்கிய குகை கோவிலை கண்டு வியந்து பாராட்டாதவர்களே இல்லை. எனவே பொற்கிழியை எனக்கே கொடுப்பதே பொருத்தம் என்றார் கல்தச்சர் கந்தசாமி. இப்போ இந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கிற பெயர் சொற்கள் கல்தச்சர், கந்தசாமி, பாறைகள், குடைவரை கோவில்கள், சிலை, தூண்கள், சிற்றுளி, குகை கோவில், பொற்கிழி, பொருத்தம். இது எல்லாமே வந்து பெயர் சொற்கள். பொருத்தம் என்பது பண்பு, ஒரு பண்பு குறிக்கிறதால அதுவும் ஒரு பெயர் சொல். அடுத்து வந்து வினை சொற்கள். வந்தார், சொல்லத் தொடங்கினார், வெட்டி கொண்டு வந்து, செய்யும், கொடுப்பதே, என்றார், இதெல்லாம் வந்து வினைச்சொற்கள். செதுக்கிய, கண்டு, வியந்து, பாராட்டாதவர்களே, இல்லை, இந்த வார்த்தைகள் எல்லாமே வினைச்சொற்கள். அடுத்தது இந்த பத்தியில இருக்கிற வர்ணனை சொற்கள். கரடு முரடான, அழகிய, எழிலான, சிற்றுளி, குடைவரை கோவில், குகை கோவில். இதை வந்து இந்த குடைவரை குகை இதெல்லாம் வந்து வர்ணனை சொற்கள். அடுத்து இந்த பகுதியில் இருக்கிற மயங்கொலி சொற்கள், அந்த லா லா ழா இதை வந்து வர வார்த்தைகளை சொற்களை எடுத்து எழுதுறோம். இங்கே வந்து கல் தச்சர், சொல்லர், சிலையாகவும், கோவில்கள். இந்த லா வர சொற்கள் செய்துள்ளேன், பாறைகளை, தூண்களாகவும், சிற்றுளியை, இந்த சொற்கள்லாம் வந்து இந்த லகரம் வருது. அடுத்து ழகரம் வர்றது அழகிய, எழிலான, பொற்கிழியை, இதில் ழகர வார்த்தைகளை இங்கே எழுதியிருக்கோம். அடுத்தது நம்முடைய அன்றாட வாழ்க்கையினுடைய நடக்கிற நிகழ்வுகளை ஒரு நாள் குறிப்பாக அங்கே கொடுத்துருக்காங்க. நிகழ்வு கிழமை, நிகழ்வு ஞாயிறு திங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்து வர 5 நாட்களுக்கும் நம்முடைய ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குது அப்படின்னு அந்த நிகழ்வுகளை நம்ம வரிசைப்படுத்தி எழுதுகிறோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து இன்று மாலை சிறுவர் இதழில் கதைகள் படித்தேன், பாட்டியிடம் கதைகளை பகிர்ந்து கொண்டேன். திங்கட்கிழமை என்ன நிகழ்வுனா, செடிக்கு தண்ணீர் ஊற்றினேன், செடியில் ஒரு மொட்டு வளர்ந்திருந்தது, அதை பார்த்த எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடந்தது அப்படின்றது நீங்கள் வரிசைப்படுத்தி எழுதிக்கலாம். செவ்வாய்க்கிழமையில இன்று பூங்காவிற்கு சென்று நண்பர்களுடன் விளையாடினேன், அது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. புதன்கிழமை வீட்டு பாடங்களை முடித்துவிட்டு அப்பாவுடன் கடைக்கு சென்றேன், வீட்டிற்கு தேவையான காய்கறிகளை வாங்கினோம் இல்லை வாங்கினேன். வியாழன் இன்று பள்ளி நூலகத்தில் புத்தகம் படித்தேன், அதை என் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டேன். வெள்ளி வீட்டை சுத்தம் செய்ய என் அம்மாவுக்கு உதவினேன், என் விருப்பமான படம் வரைந்து மகிழ்ந்தேன். சனி இன்று வார இறுதி நாள் என்பதால் காலையில் உறவினர் வீட்டுக்கு இல்லை மாமா வீடோ இல்லை அத்தை வீடோ அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம், வீட்டிற்கு சென்றோம். மாலை கடற்கரைக்கு சென்றேன், அங்கு விளையாடி மகிழ்ந்தேன். இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது மொழியோடு விளையாடு. சொற்களை வந்து உரிய வரிசையில் எழுதி தொடராக்கிறோம். பட்டம் தேடி ஆடி விதை, இதை வந்து ஆடி பட்டம் தேடி விதை. இந்த தொடரை வந்து எப்படி எழுதலாம்னா, சீரை தேடின் ஏரை தேடு. இங்கே வந்து அகல உழுவதை விட ஆழ உழு, இதுதான் இதுக்கு சரியான வரிசை. இங்கே தொகை சொற்களை விரித்து எழுதுகிறோம். முத்தமிழ், முத்தமிழ் அப்படின்றது இயல், இசை, நாடகம், அதை தான் முத்தமிழ் சொல்கிறோம். நாற்றிசை, நாற்றிசைனா 4 திசைன்னு பேர். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, 4 திசையை தான் நாற்றிசை. ஐந்திணை, 5 வகையான திணைகள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அடுத்து அறுசுவை, இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, இதுதான் அறுசுவைகள்.
அறுசுவைன்றது 6 வகையான சுவை. அடுத்தது இங்கே ஒரு வரைபடம். இந்த வரைபடத்தை பார்த்து கீழே இருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். இந்த பருவத்தேர்வு குரல்மதியுடைய பருவத்தேர்வு மதிப்பெண்களை கொடுத்துருக்காங்க. தமிழில் 95 மதிப்பெண், ஆங்கிலத்தில் 90, கணக்கில் 100க்கு 100, அறிவியலில் 90 மதிப்பெண், சமூக அறிவியலில் 80 மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. இப்போ என்ன வினாக்கள்னு பார்க்கலாம். குரல்மதி 100 மதிப்பெண் பெற்றுள்ள பாடம் எது? அது வந்து கணக்கு பாடம். எந்த பாடத்திற்கு 95 மதிப்பெண்கள் கிடைத்துள்ளது? தமிழ் பாடத்துக்கு. ஒரே மதிப்பெண் கிடைத்துள்ள பாடங்கள் ஆங்கிலத்திலையும் அறிவியலும் ஒரே மதிப்பெண், அதாவது 90 90 மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க ஆங்கிலத்திலையும் அறிவியலையும். குரல்மதி பெற்ற மொத்த மதிப்பெண்கள் எவ்வளோ அப்படின்னா 455. குரல்மதி சமூக அறிவியல் பாடத்தில் பெற்ற மதிப்பெண் 80 மதிப்பெண்கள். நன்றி.